ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Baakiyalakshmi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாக்கியாவோட வீட்டில் எல்லாருமே அந்த துக்கத்துல இருந்து மீண்டு வர முடியாம அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஈஸ்வரி தாத்தாவோட ரூம்ல போய் உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. இனியா போறாங்க. பாட்டி, ஏன் பாட்டி அழுதுகிட்டே இருக்கீங்க? பாட்டி, இந்த ரூம்ல இருந்து வெளியில வாங்க, அப்பதான் உங்களுக்கு தாத்தாவோட ஞாபகங்கள் மறக்கும். இன்னும் எத்தனை நாள் நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க, என்னாலேயே மறக்க முடியல, நீங்க எப்படிதான் தாங்கிக்க போறீங்களோ பாட்டி அப்படின்னு இனியா பேசிக்கிட்டு இருக்காங்க. தாத்தாவோட டைரியில அது அப்படின்னு உன்னை கண்டுபிடிக்கிறாங்க. ஆமா, அவரு கொஞ்ச நாளா உட்காந்து உட்காந்து எழுதிக்கிட்டு இருந்தாரு. என்னமோ எழுதுறாருன்னு நினைச்சேன், இப்படிலாம் ஆகும்னு யாரு கண்டா? இனியா வேகமா போய் அந்த டைரியை எடுக்கிறாங்க. டைரியை எடுத்த உடனே அதுல 2 காப்பி இருக்குது. ஒண்ணுல கோபின்னு பேர் போட்டிருக்கு. பாட்டி இங்க பாருங்களேன், டேடியோட பேர் போட்டு எழுதி வச்சிருக்காரு தாத்தா. இது என்ன நான் பிரிச்சு படிக்க போறேன். இல்ல இல்ல, படிக்க கூடாது, டேடிக்காக தாத்தா எழுதுனது, இத டேடி கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். ஈஸ்வரி உடனே, ஏய் இனியா, அவனுக்கும் நம்மளுக்கும் தான் எந்த சம்பந்தமும் இல்லையே, அப்புறம் எதுக்கு இங்க இருக்க பேப்பரை கொண்டே அங்க கொடுக்குற? ஐயோ பாட்டி, தாத்தா ஏதோ ஒண்ணு சொல்றதுக்காகத்தான் டேடிக்காக எழுதி வச்சிருப்பாரு, கண்டிப்பா இதை டேடி கிட்ட கொடுக்கணும் பாட்டி, அப்பயாவது டேடிக்கு தாத்தா என்ன சொல்ல வர்றாங்கன்னு புரியும். இவ்வளவு நாள் நம்மளை மறந்துட்டு தெரிஞ்ச டேடிக்கு இந்த லெட்டர் மூலமா ஏதோ ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சிருப்பாரு தாத்தா, அதுக்காக தான். இருங்க பாட்டி, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். இனியா போகாத இனியா. பாட்டி பேசாம இருங்க, இத மொதவே தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருந்துருக்கணும். டேடி இந்த அளவுக்கு மோசமா பிஹேவ் பண்ணிருக்க மாட்டாங்க, ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்கல்ல, இதுக்காக தான் தாத்தா எழுதியிருக்கலாம்ல, கொண்டு போய் கொடுக்குறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. பாட்டி உங்களுக்காக ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க, இதை படிச்சு பாருங்க, உங்களுக்கு ஆறுதலா இருந்தாலும் இருக்கலாம். இனியா நேரா கோபி வீட்டுக்கு போறாங்க. ஹாலிங் பெல் அடிச்ச உடனே கோபி பார்த்துட்டு, இனியாமா வாமா உள்ள வா. இல்ல டாடி, அது வந்து இன்னைக்கு தாத்தாவோட ரூம்ல பாட்டி உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்களா, அங்க போகும்போது தாத்தாவோட டைரி இருந்தது. அந்த டைரிக்குள்ள உங்க பேர் போட்ட இந்த கவர் இருந்தது. சரி உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் டாடி. பரவாயில்லம்மா உட்காரு. இல்ல டாடி, பாட்டி பாவம் அழுதுட்டே இருந்தாங்க, பாட்டிக்காக ஒரு கவர் இருக்கு, அதுல என்ன இருக்குன்னு பாட்டி படிச்சிட்டு இருக்காங்க, நானும் போய் பார்க்கணும், நீங்க உங்களோட லெட்டரை படிங்க அப்படின்னு சொல்லி இனியா கொடுத்துட்டு போயிடுறாங்க. கோபி லெட்டரை பிரிச்சு படிக்க ஆரம்பிக்கிறாரு. உயர் திரு கோபி அவர்களுக்கு ராமமூர்த்தி எழுதியது. நான் உங்களுக்கு அப்பான்னு சொல்லிக்கிறத விட நீங்க என்னை இன்ட்ரடியூஸ் பண்ற அளவுக்கு வளர்ந்துட்டீங்க. நான் சொல்ற அறிவுரைகளையோ வார்த்தைகளையோ கேட்கிற அளவுக்கு பொறுமையும் தன்மையிலையும் நீங்க இல்ல, மதிக்கிறதே கிடையாது. பாக்கியா நல்ல பொண்ணு, குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு. இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவளை வச்சு ஒழுங்கா குடும்பம் நடத்த தெரியாத நீ எல்லாம் எந்த மாதிரி மனுஷன் நீ? இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையிலையும் நீ விளையாண்டுட்ட. சரி, அதெல்லாம் உன் சொந்த கதை, அதை பத்தி பேச நான் விரும்பவே இல்லை. ஆனா உனக்கு சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு நினைச்சேன். என் சொத்துக்களை, கிராமத்துல இருக்க சொத்துக்களை முதற்கொண்டு கணக்கு பண்ணி முழுசா வாங்கிக்கிட்ட. நான் உயிரோட இருக்கும் போதே இதெல்லாம் நீ செஞ்சிட்ட. நீ பாக்கியாவுக்கு எதிர்த்து செஞ்சியா இல்ல என்ன எதிர்த்து செஞ்சியான்னு எனக்கு தெரியாது. ஆனா வீட்டுல இருந்த அத்தனை பேரையுமே எதிரிகளா தான் நீ நினைச்ச. யாருக்காகவும் துளி நல்லது கூட நீ செஞ்சதே கிடையாது. வருத்தப்பட்டு அழுகும்போது கூட எங்களுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சதில்லை. உன் சந்தோஷம், உன் தேவை, அதை மட்டும்தான் நீ நினைச்ச. ஏதோ சின்ன வயசுல காதலிச்சேன், அந்த பொண்ணைத்தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு வாழ்நாள் ஃபுல்லா 25 வருஷமா இந்த கல்யாணம் பண்ண பாக்கியாவை அவ்வளவு கஷ்டப்படுத்தியிருக்க. பாக்கியாவை ஒரு மனுஷியா கூட நீ மதிச்சதில்ல. ஏன் ஒரு புழு மாதிரி நசுக்கி அவ படுற கஷ்டத்துல ஆனந்தம் அடைஞ்சிருக்கிற. இதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். இருந்தாலும் பரவாயில்ல, பாக்கியா குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு, அடக்கமா இருப்பா அப்படின்னு நினைச்சுதான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். அவ படுற கஷ்டத்தை பார்த்து உன்னையவும் திட்ட முடியாம அவளுக்கும் ஆறுதல் சொல்ல முடியாம எத்தனையோ நாள் தவிச்சிருக்கேன். பரவாயில்ல, அவளுக்கு கூண்டுக்குள்ள இருந்த கிளிக்கு விடுதலை கொடுத்தா மாதிரி நீயே அவளுக்கு விடுதலை கொடுத்துட்ட. விவாகரத்தை தான் பண்ணிட்டியே, வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டே விட்டுட்டு போனியா என்ன? வந்து வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து பாக்கியா முன்னாடி வச்சு எவ்வளவு கஷ்டப்படுத்தின. ஒரு பொண்ணு தான் புருஷன் இன்னொருத்தியோட இருக்கும்போது எவ்வளவு மனதளவுல வருத்தப்படுவான்னு உனக்கு தெரியாதா? இல்ல உன் கூட இருக்க அந்த உன்னோட ரெண்டாவது மனைவிக்கு தெரியாதா? இத்தனை கஷ்டத்தையும் கொடுத்த, இப்பவும் அவ தோத்து போகணும், உன் கால்ல விழுந்து கெஞ்சணும்னு நீ நினைக்கிற. தலையில இருக்க முடி கீழே விழுந்தா அதை கால்ல மிதிச்சு நசுக்கி தூக்கி போடுற மாதிரி நீ நினைச்சுக்கிட்ட பாக்கியாவ. பாக்கியா அப்படி இல்ல, தலைக்கு மேல இருக்க கிரீடம் மாதிரி அவ ஜொலிக்கிறா. அவளை அவளுக்கே அடையாளம் காமிச்சதே நீதான். நீதான் அவளை கொட்டி கொட்டி குனியவும் வச்ச, இப்ப நிமிர வச்சு உசரவும் வச்சிருக்கிற. அவ உயர உயர பறந்துகிட்டு இருக்கா. அவளை உன்னால தோக்கடிக்க முடியாது. ஆனா நான் அதை சொல்ல வரல. இனிமேலாவது பாக்கியாவை நீ எதிரியா நினைக்காத. எனக்கு ஏதாவது நடந்துட்டா நீ எனக்கு எதுவும் செய்யாத. சட்டப்படி நீ எனக்கு மகனா இருக்கலாம், ஆனா மனசளவுல நீ எங்களுக்கு மகனே கிடையாது. நீ செஞ்ச துரோகங்களை என்னால மன்னிக்கவே முடியல. எனக்கு மரியாதை கொடுக்கல, எங்களை துன்பப்படுத்தின, விட்டுட்டு போயிட்ட, சாப்பாட்டுக்கு கூட என்ன செய்வோன்னு யோசிக்காம போயிட்ட, இதெல்லாம் கூட பெருசா நினைக்கல. கடைசியா ஈஸ்வரிய ஜெயில் வரைக்கும் கூட்டிட்டு போன பாத்தியா, இதத்தான் என்னால மன்னிக்கவே முடியல. ஈஸ்வரி பெத்த பையன் மேல இருக்கிற பாசத்தினால மன்னிச்சாலும் மன்னிக்கலாம், ஆனா என்னால உன்னை மன்னிக்க முடியலடா. இந்த கடிதம் நான் இறந்த உடனே உனக்கு கிடைக்கணும். எனக்கான இறுதி மரியாதைய நீ செய்யாத. இத வேண்டி கேட்டுக்கணுன்றதுக்காகத்தான் இந்த கடிதத்தை முக்கியமா உனக்கு எழுதுறேன். என் மருமக பாக்கியாவோ இல்லை என் பேரு பசங்களோ எனக்கு செய்யட்டும், அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா நீ செஞ்சா என் கட்ட வேகவே வேகாதுடா. மனதளவுல வருத்தப்பட்டு நொந்து சாவின் இறுதியில இருக்கிற ஒருத்தன் கெஞ்சி பிச்சை கேக்குறதா நினைச்சுக்கோ. நீ எனக்கு கொல்லி போட்டுறாத, வேணாம். இந்த பாவத்தையும் என்னை சுமக்க வைக்காதடா. உன்னை பிள்ளையா பெத்ததே பெரிய பாவம்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு துரோகம் பண்ணுன நீ பெரிய பாவிதான். உன் கையால கொல்லி வாங்கிக்கணும்னு எனக்கு ஆசையே இல்லடா. அதனால மன்னிச்சிரு, உன்னை கெஞ்சி வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த கடிதம் கிடைக்கும் போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அப்பத்தானே உனக்கு இந்த கடிதம் கிடைக்கும். இந்த கடிதத்துல இருந்த மாதிரி நடந்துக்கோ. இறப்புலையாவது எனக்கு சுதந்திரம் கொடு. உன்னோட அப்பனா நான் சாக விரும்பல. பாக்கியாக்கு அப்பனாவே நான் இருந்துட்டு போறேன்டா. பாக்கியா அருமையான பொண்ணு, அவளை துன்பப்படுத்தாத. அவ இனிமேலாவது வாழ்க்கையில கொஞ்சம் ஆஸ்வாசப்படுத்திக்கிட்டு அமைதியா அவ வேலையை அவ பார்க்கட்டும். அவளுக்காக ஒரு நாள் கூட வாழ்க்கைய வாழலடா. உனக்காக உன் பிள்ளைகளுக்காகனே வாழ்ந்தா. இப்போ உன் முன்னாடி ஜெயிச்சு காட்டணும்னே வாழ்ந்துகிட்டு இருக்கா. மத்தவங்களுக்காக மட்டும்தான் வாழ்ந்திருக்கா. அவ இனிமேலாவது தனக்காக வாழட்டும். அவளோட வாழ்க்கைய அவளை வாழ விடு. உன் வாழ்க்கைய பார்த்துட்டு நீ எங்கிட்ட கண்காணாத தூரத்துக்கு போயிடு. பாக்கியா கண்ணு முன்னாடி கூட நீ இருக்காத. உன்னை வேண்டி கேட்டுக்கிறேன் கோபி, அடுத்த பிறவியில கூட நீ எனக்கு மகனா பிறக்காத. உன்ன மாதிரி ஒரு மயன் யாருக்குமே பிறக்க கூடாது. நான் செஞ்ச பெரிய பாவம் நீ எனக்கு மகனா பிறந்தது. நான் செஞ்ச பெரிய பெரிய புண்ணியம் பாக்கியா மாதிரி ஒரு பொண்ணு மருமகளா எனக்கு கிடைச்சது. அந்த அருமை இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கு புரியும்டா. கவலைப்படாத. நான் பட்ட அத்தனை வேதனையும் நீயும் அனுபவிப்ப. அன்னைக்கு புரியும் பாக்கியாவை ஏன் விட்டுட்டு வந்தோம் அப்படின்னு நினைச்சு நினைச்சு வருத்தப்படுவேன். இவ்வளவுதான் உன்கிட்ட சொல்லணும்னு நான் நினைச்சது. வீட்டுல இருக்கிறவங்கள துன்பப்படுத்தாம என்னோட கடைசி கால வாழ்க்கைக்கு அதுக்கான வேலைகளை அவங்களே பாத்துக்கிருவாங்க. நீ தலையிடாம ஒதுங்கிக்கோ கோபி. இந்த கடிதம் எதுக்குன்னு நினைச்ச? நீ போலீஸு அது இதுன்னு ஏதாவது போனீன்னா இந்த கடிதம் வந்து பேசும், உனக்காக சாட்சி சொல்லும். என் ஆசைப்படி மனப்பூர்வமா ராமமூர்த்தி எழுதியது அப்படின்னு எழுதியிருக்கத படிச்ச உடனே கோபி லெட்டரை தூக்கி முகத்துல வச்சுக்கிட்டு கதறி கதறி அழுகிறாரு. அப்பா ஏன்பா இப்படி எழுதுனீங்க? எனக்கு எதுக்குப்பா இந்த தண்டனை கொடுத்தீங்க? ஏன் உலகத்துல வேற எவனுமே ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறலையா? நான் கல்யாணம் பண்ணதுல மட்டும் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கத்தி கத்தி அழுகுறாரு. இனியா வீட்டுக்கு வந்தவன ஈஸ்வரி அழுதுகிட்டு இருக்காங்க. இனியா வேகமா வந்து, என்ன பாட்டி லெட்டர்ல என்ன இருந்துச்சு, எதுக்காக அழுகுறீங்க? இங்க பாரு இனியா, உங்க தாத்தா எழுதி வச்சிருக்கிறாங்க, என்னோட இறுதி காலத்துல கோபியை எந்த சடங்கும் செய்ய விடாத, பாக்கியாவையும் பிள்ளைகளையும் பத்திரமா பாத்துக்கோ, பாக்கியாவுக்கு அவளோட வாழ்க்கைய வாழ்றதுக்கு துணையா நீ இரு ஈஸ்வரி. பாக்கியா இனிமேலாவது கஷ்டம் இல்லாம கோபியோட தொந்தரவு இல்லாம அவளோட வாழ்க்கைய அவளுக்கு வாழ்றதுக்கான நேரத்தை வகுத்து கொடு. பாக்கியாக்கு உறுதுணையா இரு ஈஸ்வரி அப்படின்னு எழுதியிருக்காரு இனியா. தாத்தா எதுக்காக இப்படிலாம் எழுதணும்? நான் பாக்கியாக்கு எப்பவுமே துணையா தானே இருப்பேன். ஐயோ பாட்டி, ஒரு ஆறுதலுக்காக இதை எழுதியிருப்பாரு தாத்தா, அப்படி ஒன்னும் தப்பா எழுதல. அப்பா வந்து எதுவும் தொந்தரவு பண்ணிருவாரோ, அப்பா மேல இருக்க பாசத்துல நீங்க அம்மாவை எதுவும் திட்டிடுவீங்களோன்னு நினைச்சுதான் தாத்தா இதை எழுதியிருப்பாரு பாட்டி அப்படின்னு இனியா ஆறுதல் சொல்றாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.